Hi friends, இதை ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா சண்டே எடுத்த vlog தான். ஸோ சிஸ்டரோட வளகாப்புக்கு தான் கிளம்பிட்டுருக்குறேன். ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிஃபோர் டேவே வந்து நான் எல்லாமே ப்ரீ பிளான்டாக எல்லா ட்ரெஸ்ஸுமே எடுத்து வச்சுப்போம். ஸோ அன்றைக்குமே அப்படி தான் நான் மைண்டில் வந்து ஒரு சாரீ ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வார்ட்ரோப் திறந்து அந்த சாரீ எடுக்க போகும்போது நிறைய சாரீஸ் இருக்கும்போது நம்மளுக்கு அப்படியே மைண்ட் ஃபுல்லாக கன்ஃபியூஷன் ஆகிடும், எந்த சாரீ வேர் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ அன்றைக்குமே அப்படி தான் ரெண்டு சாரீ எடுத்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நம்ம என்ன சூஸ் பண்ணுறோமோ அதுதான் நான் வியர் பண்ணுவேன். நீங்கள் எப்படி வியர் பண்ணுவீங்க, உங்களுக்கு எந்த மாதிரி எல்லாம் தோணுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரெண்டு சாரீ எடுத்து வச்சுட்டு இது கட்டலாமா அது கட்டலாமா, இது கட்டினா கம்ஃபர்ட்டாக இருக்குமா, ஈஸியாக கேரி பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு எல்லாம் டிசைட் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒரு சாரீ வந்து நான் செலக்ட் பண்ணுவேன்னு. ஸோ இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ரிசப்ஷனுக்கு வந்து எடுத்தது. ப்ளவுஸும் நான் வியர் பண்ணல, சாரியும் வியர் பண்ணல. சாரீ வந்து பயங்கரமாக வெயிட்டாக இருக்கும். ரிசப்ஷனுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சாரீ வேர் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ அதனால் இன்னுமே வந்து பீரோவில் தூங்கிட்டு தான் இருக்குது. ஸோ ப்ளவுஸ் வந்து ஏதாச்சும் மிஸ்மேட்ச் பண்ணி போடலாம் சொல்லிட்டு டிசைட் பண்ணுவேன். ஸோ ஒரு ஒரு டைம் எடுத்து வைக்கிறதோட சரி, எந்த சாரியோட மிஸ்மேட்ச் ஆகவே ஆகாது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க் ப்ரைஸ் எல்லாம் ரொம்ப ரேட் ஜாஸ்தி ஆகிடுச்சு. நான் அது பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா 2.5K, இப்போ வந்து 12K 15K சொல்கிறாங்க. ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஏர்லியாகவே வந்து கிளம்பிட்டோம். 10 o'clock சொன்னாங்க, நாங்கள் வந்து கரெக்டாக அங்கே 10 o'clock வந்து ரீச் ஆகிட்டோம். அன்றைக்கி சிம்பிளாக வந்து ட்ரெஸ் பண்ணியிருந்தோம். ஸோ ஜுவல்லரி எதுவும் போல் சிம்பிளாக சாரீ மட்டும் வியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு 11 o'clock போல் ஸ்டார்ட் பண்ணது ஃபங்க்ஷனு. ஸோ ஹாப்பியாக வந்து ஃபினிஷ் ஆச்சு அன்றைக்கி. ஸோ இவங்க வந்து என் கூட பிறக்கல. ஸோ மற்றபடி எல்லா லவ் அண்ட் கேர் வந்து என்னோடய சிஸ்டர் வந்து கொடுப்பாங்க. ஸோ நானுமே அப்படி தான். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் டேஸ்லேருந்து ஸ்டில் இன்னமும் வந்து கண்டினியூ ஆகிட்ருக்கு, எப்பயுமே கண்டினியூ ஆகும். ஸோ இந்த மூமெண்ட் நடக்கும்போது நான் ரொம்ப செரிஷ் பண்ணேன், ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். ஸோ அவளுக்கு ஒரு எந்த ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் அவள் கூட நான் கண்டிப்பாக இருந்திருக்கேன், இருக்கேன், இதுக்கு மேலே நடக்க போகிறதுல கண்டிப்பாக இருப்பேன். ஸோ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு ப்ளஸ் பண்ணுங்கள். ஹாப்பியாக ஒரு மதர்ஹுட்டுன்றது ரொம்ப ஹாப்பியான ஒரு ஜேர்னி தான். ஸோ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அன்பிளான்டாக அக்கா வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கேருந்து 8 கிலோமீட்டர்ன்றனால வீட்டுக்கு போயிட்டு அங்கேயும் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அன்றைக்கி வந்து தம்பிக்கு பர்த்டேன்றனால ஸோ அன்றைக்கி ஐஸ்கிரீம் வாங்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்தோம். ஸோ அன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து போயிருந்தோம். திருப்பத்தூரில் இருக்க மார்வா மல்டி குசின் ரெஸ்டாரண்ட். அன்றைக்கி வந்து என்னன்னு தெரியல, சண்டே போனாலும் மெனு வந்து கொஞ்சம் நல்லா இல்லை, ஆவரேஜாக தான் இருந்துச்சு. ஸோ கேட்டதுக்கப்புறம் எப்போவுமே நல்லாயிருக்கும், இன்றைக்கி சண்டேன்றனால கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்குது டேஸ்ட்டு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ மெனு வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ நாங்கள் ஆர்டர் பண்ணது பார்த்திங்கன்னா egg fried rice, dragon chicken, tandoori, அதுக்கப்புறம் நான், அப்புறம் எக் கிரேவி வந்து ஆர்டர் பண்ணோம். ஸோ ரெசிபி எல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பட் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இல்லை.
ஸோ அதுக்கப்புறம் கிளம்பி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு சின்னதாக கேக் கட்டிங் இருந்தது. அந்த கேக் கட்டிங் முடிக்கிற வரையுமே ஒரே அட்ராசிட்டி தான். ஸோ நான் ஸ்ப்ரே பண்ணுறேன், நீ ஸ்ப்ரே பண்ணுற, ஸோ நான் கேண்டில் ப்ளோ பண்ணுறேன், இதே தான் அங்கே. ஸோ நான் கேக் கட் பண்ணுறேன்னு குட்டீஸோட அலப்பறை தாங்கவே முடியல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பர்த்டே போய் ஃபைனலாக வந்து கேக் கட் பண்ணியாச்சு. ஸோ அன்றைக்கி நடந்த ஃபோட்டோஸ், பிக்ஸ் எல்லாம் வந்து அட்டாச் பண்ணுறேன். மறக்காமல் ஃபைனல் வரையும் பாருங்கள். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எப்போவுமே ஃபேமிலியோடு இருக்கும்போது நல்லா ஹாப்பியாக வெல் ஸ்பெண்டடாக இருந்துச்சு அந்த டே வந்து. ஸோ I hope நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. See in the next video. Tata, bye.